Hey guys, welcome back to the channel. இன்றைக்கி நம்ம ஒரு கொரியன் லாங்குவேஜில் இருக்க ஒரு Serial Killer movie தான் பார்க்குறோம். இந்த பழைய பொருட்கள்லாம் விற்கிறது வாங்குறது இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் கூட O L Xன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொரியா ஃபுல்லாக நிறைய ஆப்ஸ் இருக்குது. இந்த ஆப்லேருந்து யாராவது பொருள் வாங்கி அவங்கள வந்து டார்கெட் ஆக்குறது தான் இந்த சீரியல் கில்லரோட வேலை. இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து அவன் ட்ராப்பில் விழுந்துடுறாங்க. இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, இந்த கதை என்ன ஆகுதுன்றதை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். மூவியோட பேர் டார்கெட். மூவியோட ஸ்டார்டிங் சீனில் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பழைய பொருள் யூஸ் பண்ண பொருள்லாம் வித்துடுறதும் அதை வந்து வாங்குறதுமா நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய ஆப்ஸ். இதில் ஒருத்தன் வந்து பார்த்துட்டு இவன் சேல் பண்ண போகிறான் போல், அதில் வந்து மெசேஜஸ்லாம் வரும் இல்லையா, பொண்ணுங்களே இல்லை ஆம்பளை பசங்களாக இருக்க, என்னடா எல்லாமே ஆம்பளை பசங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஸ்வைப் பண்ணிகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணு மெசேஜ் வருது. இவன் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சேல் பண்ணுறதுக்காக இருக்கும். அந்த பொண்ணு வந்து நான் வாங்கிக்கிறேன், ஃபோர் மில்லியன் வந்து நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பா. இவனும் சரி சரி நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஒரு பொண்ணை பார்த்து மீட் பண்ண போகிறோன்ற ஜாலியில் இவன் ஜாலியாக போயிட்டு இருக்கான். இந்த சைடு வந்து நம்ம படத்தோட ஹீரோயின் காமிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கம்பெனி வந்து ஃப்ளாட்ஸ் எல்லாம் வந்து டிசைன் பண்ணி சேல் பண்ணுவாங்க இல்லையா, இந்த ஒர்க் எல்லாம் வந்து மேனேஜ் பண்ணுறது தான் நம்ம ஹீரோயினோட வேலை. இவங்க சொன்ன டிசைனை விட்டுட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க்கர்ஸ்லாம் வந்து வேறு டிசைனை வந்து போட்டுறதுனால இதை தயவுசெய்து மாற்றுங்க, உங்களால் நான் திட்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இவங்க சொன்ன மாதிரி அவங்க பாஸை கூப்பிட்டு, என்னம்மா இது இங்கே டிசைன் ஒரு மாதிரி இருக்குது, நீ ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்க, நீ இதெல்லாம் பார்க்கறது இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. சாரி சார், தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னும் போது மறுபடியும் ஒர்க் பண்ணுறதுக்கான செலவெல்லாம் வந்து நான் அவங்க சம்பளத்துலேருந்து எடுத்துக்குவேன், இந்த எம்ப்ளாயி சம்பளத்துல என்ன இல்லை இல்லைங்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. அப்போ வந்து சரி நீனே கட்டுறியா அப்படின்னு கேட்கும்போது சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப நல்ல மனசு இருக்கவங்க, அதனால சரின்னு ஒத்துக்குவாங்க. ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டு வந்து காஃபி ஷாப்பில் காஃபி குடிக்க போகிறாங்க. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டை சொல்கிறாங்க, என்னடி இது இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னும் போது அவங்க ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க, அந்த மேனேஜருக்கு மேலே ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல, அதான் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீனா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இவங்க காஃபிலாம் வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போகலான்னு காரில் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்கிறாங்க, ஐயோ எங்கள் வீட்டில் வேற வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, அது என்ன பண்ணுறதுனே தெரியல, புதுசாக வேறு வாங்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏன் புதுசாக நீ வாங்க போகிற, நிறைய தான் வந்து யூஸ்ட் ஐட்டம்ஸ் இருக்கும்ல, அதில் நீ வந்து நெட்டில் ஏதாவது ஒன்று பார்த்து வாங்கிக்கலாம்ல, நான் நான் கூட லாஸ்ட் டைம் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கினேன், அது ரொம்ப புதுசாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. சரி நம்ம ஹீரோயினும் ஓகே நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து அந்த கம்ப்யூட்டர் வைக்கிறதுக்காக ஒரு பையன் இருந்தான் இல்லையா, அவன் வந்து நல்ல பொண்ணை மீட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கான். அப்போ வந்து ஒரு மெசேஜ் வருது, சாரிங்க என்னால் வர முடியல, அதனால நான் எங்கள் அண்ணனை அனுப்பி வைக்கிறேன்னு. சரின்னு சொல்லிட்டு இவனும் போகிறான். கரெக்டாக அந்த பையனும் வந்து நிற்கிறான். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் அவனும் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த பையன் பின்னாடி நின்றுட்டு இருப்பான், சேல் பண்ணுறவன். நின்றுட்டு இருக்கும்போது அந்த பேஸ்பால் விளையாடுவாங்களே அந்த பேட் எடுத்து கையில் வச்சிருப்பான். இவங்க அண்ணன் வந்து அந்த லேப்டாப்லாம் யூஸ் பண்ணிட்டு திடீர்னு சரி ஓகேங்க பார்கெயின் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க, இந்தாங்க உங்களுக்கு நான் பே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு காசு கொடுக்கும்போது டக்குன்னு அந்த பையனோட வயிற்றுலேயே வந்து கத்தி வச்சு குத்திடுறான். இந்த ஆளோட மூஞ்ச வந்து சரியா காமிக்கவே மாட்டாங்க, ரொம்ப பயங்கரமா குத்தி கொன்னுடுறான். கொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவன் போனை எடுத்து அவனோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணுறான், அந்த மாதிரி இங்கே வந்து பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நாங்கள்லாம் வெளியூர் போகிறோம், பஸ் ஸ்டாண்ட் போகிறோம், அதனால நீங்கள் இப்போதைக்கு என்னை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற மாதிரி மெசேஜ் அனுப்பி விட்டுறான். இவன் தான் நம்ம படத்தோட Serial Killer. இப்போ வந்து நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த டைல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேலைக்கு முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நைட் அங்கே போய் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரோ வந்து நிற்கிறார். யாருன்னா இவங்க மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இவரோட பாஸ் தான் வந்து நிற்கிறாரு. நீ சாப்பிடாம இருப்பல்ல, அதனால உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு இவங்க பயந்துடுறாங்க. பயந்துட்டு ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க, எங்கள் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாச்சும் சொல்லும்போது, ஓ அப்படியா, நான் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான் தெரியுமா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா வீட்டுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சரி பண்ணி தரேன்னு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனதுக்கப்புறம் இவர் இதெல்லாம் பாக்குறாரு. மோட்டர் ரொம்ப வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சார் என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க தானே இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னு. இல்ல இல்ல நான் வந்து சிவில் இன்ஜினியர் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்டு வந்துடுறாங்களா, ஃப்ரெண்டு வந்ததுக்கப்புறம் இவருக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆயிருது. நம்ம ஹீரோயின் கூட இருக்கலாம்னும் போது இந்த பொண்ணு வந்துருச்சா ஜாயிண்ட் அடிச்சுட்டு, அதனால ஹீரோயினோட ஃப்ரெண்டும் தனியா இருக்கிறதுனால நீங்க இங்கெல்லாம் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு பாஸ் அனுப்பி விட்டுறான். இந்த சைடு வந்து இந்த Serial Killer என்ன பண்றான், அந்த பையன் விற்கிறதுனாலே அந்த லேப்டாப் கம்ப்யூட்டர் அதை வந்து இவன் ஃபோட்டோ எடுத்து மறுபடியும் அவனோட ஐடியிலேருந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஆகுது. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம வாஷிங் மிஷின் ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வாஷிங் மிஷின் நான் வந்து ஓவர்சீஸ் போகிறதுனால இது ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் விற்கணும் அப்படின்ற மாதிரி போஸ்ட் போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு சரி இது வாஷிங் மிஷின் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணிடுறாங்க, ஆர்டர் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு டெலிவரி ஆகிடுது. அவங்க காசும் பே பண்ணிடுறாங்க. இவங்க ஒர்க் சைட்டில் இருக்கும்போது அவங்க ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு தலைவர் மாதிரி இருப்பாங்களே, அவங்கள்ட்ட பேசிட்டு வாஷிங் மிஷின் எங்கள் வீட்டில் இன்ஸ்டால் பண்ணணும், கொஞ்சம் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணி தரீங்களா நான் போகிறேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அவனும் அனுப்பி விட்டுறான். வீட்டுக்கு வந்து மெக்கானிக்லாம் கூப்பிட்டு செட் பண்ணி பார்த்தோன்னே ஆன் பண்ணி பார்க்குறாங்க, ஆனே ஆகலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது சரியான வேஸ்ட்டு, ஓடாத வாஷிங் மிஷினா நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வித்துறான். நம்ம ஹீரோயினும் வந்து ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கியிருப்பாங்க, அதை செக் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா, நல்லா ஏமாந்துடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த போஸ்ட் போட்டான் இல்லையா, அவனை வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து சரியான ஒரு யூசர் ஐடியோ எதுவுமே இல்லவே இல்லை, பேர் அந்த மாதிரி ஜென்யூனாக எதுவுமே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் போயிட்டு இந்த ஃப்ராட் ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு இருக்காங்க. எதுலேயுமே அவன் சிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் காசு வந்து தொலைச்சிட்டேன், ரெண்டு மில்லியன் யூரோக்கு பேர்னா கொரியன் காசு கிட்ட செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ரெண்டு வாரமாவது ரெண்டு மாசமாவது ஆகும் அப்படின்னும் போது, என்னங்க ரெண்டு மாசத்துல நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னும் போது, இந்த ரெண்டு மாதம் வந்து உங்கள் ஃபைலே அப்போ தான் மூவ் ஆகும், இங்கே பாருங்க எவ்வளோ கேஸ் இருக்குது, இதை நாங்கள் வந்து ப்ராப்பராக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணோம் இல்லையா, அதனால இது கண்டிப்பாக டைம் ஆகும்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாங்க. இவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் இந்த மாதிரி ஏமாந்து போயிட்டேன்டி இவ்வளோ காசு அப்படின்னோடனே அவங்க ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க, ஏ ஆமாண்டி நானும் ஒரு தடவை ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னோடனே, அடி பாவி இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருப்பேன்ல அப்படின்னும் போது இவங்க பேசிட்டே இருக்காங்க. இவங்க மேனேஜர் வந்துடுறாரு. வந்துட்டு என்னம்மா இன்னும் வாஷிங் மிஷின் பிரச்சனை முடியலையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சார் ஏமாந்து போயிட்டா அப்படின்னோடனே, சரி சரி நீங்க ஏதாவது சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போங்க, இந்த மாதிரி வாஷிங் மிஷினை கதை சொல்லிட்டு மறுபடியும் லேட்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்க என்ன பண்றாங்க, சரி நம்ம புதுசாக வாஷிங் மிஷினே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் புதுசாவே வாங்கிறாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா அதை டெலிவரி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்க அழுக்கு துணியெல்லாம் துவைக்கணும்ல, அதனால அங்கே ஒரு ஸ்டோர் இருக்கும். அங்கே போயிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வருவாங்க. பாதி வழியில் அப்படியே பிச்சுக்கிட்டு விழுந்துரும். உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டேய் உன்னால் தான்டா இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க கம்ப்யூட்டரில். உட்காந்து இவனோட இது எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணவே முடியலன்னும் போது, ஓ இது ஃபோட்டோ நீ போஸ்ட் பண்ணியிருக்கியா, இர்றா மவனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணும்போது இவன் சொல்லியிருந்தான் இல்லையா urgent sale going to overseas அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வேர்டு இருக்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி எல்லாத்துலேயும் போயிட்டு இவன் வந்து ஒரு ஸ்கேமர், ஏமாத்துறான் ஏமாத்துறான்னு எல்லாத்துலேயும் மெசேஜ் அனுப்பி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு தெரியாதுல்ல அவன் ஒரு கொலைகாரன்னு. இவங்க எல்லாத்தையும் மெசேஜ் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் இவனுக்கு மெசேஜ் பண்ணதால் நிறைய பேர் வந்து தேங்க்ஸுங்க நான் ஏமாந்துருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை வந்து அந்த ஸ்கேமர் பார்த்துறான். பார்த்துட்டு இவங்க ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்றான், நீ சும்மாவே இருக்க மாட்டியா, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னும் போது இவங்க ஹீரோயினும் வந்து நல்லா திட்டி விட்டுறாங்க, உன்னால தான்டா எனக்கு இவ்வளோ காசு வீணா போச்சு சாவுடா அப்படின்னும் போது நீ வந்து ஒழுங்கா மன்னிப்பு கேட்டுரு, இல்லைன்னா நீ ரொம்ப வந்து மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னும் போது டேய் போடா நீனே திருட்டு பைய வந்துட்டு என்னடா நான் பயப்படணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுட்டு இவனை போ உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கூடா அப்படின்னு மெசேஜ் பண்ணிட்டு கட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு இந்த ஸ்கேமர் என்ன பண்றான், நம்ம ஹீரோனோட டீட்டெயில் எல்லாத்தையுமே எடுத்து ஃபோன் நம்பர், ஃபோட்டோ, அட்ரஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி வச்சிடறான். இப்படியே அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, லேட்டாக ஆஃபீஸ் போறாங்க இல்லையா, இந்த சீஃப் கூப்பிட்டு செம்மையா திட்டுறாரு. என்னதான் நினைச்சிட்டு இருக்க, இன்னும் வாஷிங் மிஷின் அந்த இதுன்னு கதை சொல்ல போறியா, ஒழுங்கா லேட்டா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல, டைமுக்கு வரணும்னு சொல்லிட்டு திட்டுறாரு. நான் வந்து உன்னை ரொம்ப கிளியரா வார்ன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த ஹீரோயினுக்கு வந்து அவன் ஸ்கேமர் இதே மெசேஜ் தான் அனுப்பியிருப்பான். டக்குன்னு வந்து ஸ்கேமர் சொன்னது ஞாபகம் வருது. ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து லஞ்சு சாப்பிடலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் போகும்போது ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் வருது, ஏதோ ஃப்ரீயா ஏதோ கொடுக்குறீங்களாமே அப்படின்னும் போது இல்லைங்க நான் அதெல்லாம் கொடுக்கல சாரி அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் வந்து இந்த ஆப்ல இருந்து கால் வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி ஃப்ரீயா ஏதோ கொடுக்குறீங்கல்ல, உங்க ஃப்ரீ பீஸ் கொடுக்குறீங்கல்ல அப்படின்னு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கால் வந்துகிட்டே இருக்கு. இது என்னடா இது கொடுமைன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த வெப்சைட்லேயே லாகின் பண்ணிட்டு ஃப்ரீ பீஸ் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணிடுறாங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு. வீட்டில் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து நீங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டு வந்துருச்சு அப்படின்போது நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இல்லைங்க நீங்க தான் இந்த அட்ரஸ்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்கீங்க, இந்த நம்பர் உங்களுக்கு தானே அப்படின்னும் போது இவங்க வந்து கதவை திறந்துட்டு போய் பாக்குறாங்க. ஆமாங்க இது என்னோட நம்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வரிசையா வத வதன்னு ஒரு அஞ்சாறு பேர் நிறைய ஃபுட்டு எடுத்துக்கிட்டு ரொம்ப காசு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துட்டு வராங்க. என்னடா இது நீங்க இதுக்கெல்லாம் பே பண்ணணும்னு வந்து ஹீரோயினுக்கு அப்படியே ரொம்ப அப்படியே தலை சுத்திடுது, என்னடா இது கொடுமை அப்படின்னு. சும்மா சும்மா இந்த மாதிரி டெலிவரிஸ் வருது இல்லையா, அதனால இவங்க வந்து ப்ளீஸ் இது வந்து ப்ராங்க் கால், இந்த மாதிரி டெலிவரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர்ல எழுதி ஒட்டி வச்சுட்டு போயிடுறாங்க கதவுல. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த ஆஃபீஸர் என்ன சொல்றாரு, ஏமா நீ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இதுவும் ஒன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்க நம்பர் சேஞ்ச் பண்ண வேண்டியதானே அப்படின்னும் போது இவங்க திட்டுறாங்க, ஏங்க நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், என்ன போய் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்கன்னு. இந்த போஸ்ட் போட்டிருந்தா இல்லையா, அவனோட அட்ரஸ் நான் எடுத்து நான் செக் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் போய் அங்க போய் செக் பண்ணும்போது இல்லைங்க அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்குறாங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னும் போது அந்த பையன் இங்க இல்லையே, நாங்க வந்து கதவை திறந்தா அவன் கத்துவான், அதனால நீங்க இங்க வந்து செக் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் வந்து ஒரு ஃபோன் பண்ணிட்டு அவர் அசிஸ்டன்ட்ட சொல்றாரு, நம்ம வந்து சர்ச் வாரண்ட் இல்லாமல் நம்ம தேவையில்லாம பூர முடியாது அப்படின்னும் போது இந்த ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நம்பர் எடுத்து கூட நமக்கு அது ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் அசிஸ்டண்ட்டும் நம்பர்லாம் நோட் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த நம்பரோட ஓனர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க சரி சார் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கதவை திறந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க இல்லையா குட்டியாக அந்த பேப்பர், அது வந்து காணாம போயிருக்கும். மறுபடியும் போலீஸ்ட்ட சொன்னோடனே போலீஸ் வந்து இந்த சிசிடிவி கேமரா செக் பண்ணும்போது அவங்க வாசல்ல இருக்க கேமரா மட்டும் ஒர்க் ஆகாது. இது வந்து கண்டிப்பாக வந்து வேற யாராவது உங்களுக்கு பிடிக்காதவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல். அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க நீங்கள் வாசல்ல ஒரு சிசிடிவி கேமரா கூட வைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்டிகேட்டர் இருக்கார்ல அவர்கிட்ட அவங்க இருக்கவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைங்க சில பேருக்கு வந்து இது ப்ரைவசி இஷ்யூவாக இருக்கிறதுனால அவங்க வைக்க விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு டெலிவரி பாய் போகிறான். போனோடனே வேகமாக போயிட்டு இது எந்த நம்பருக்கு வந்திருக்கு, எந்த அட்ரஸ் அப்படின்னு கேட்கும்போது இந்த அட்ரஸ்க்கு தானே வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னோடனே பார்த்தீங்களா இப்போ கூட எனக்கு எவனோ அனுப்பிக்கிட்டே தான் இருக்கான் அப்படின்னோடனே போலீஸ் சொல்கிறாரு, இது வந்து ஒரு ப்ராங்க் கால்ப்பா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை அனுப்பி விட்டுறாரு. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, சரி எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நம்பரையும் மாற்றிடுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்ட் வந்து பேசிட்டு இருக்காங்க, ஏய் என்னடி இது இப்போதான் புதுசாக வந்து ஃப்ளாட்டுக்கு மாறின, நீ பேசாமல் வேறு எதுக்காக மாறிடலாம் இல்லையா வேறு வீட்டுக்கு அப்படின்னும் போது, ஐயோ இதுவே ஒரு தொல்லை, எத்தனை தடவை மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ வந்து இங்கே வந்து படுத்துக்கோ ஏன் அப்படின்னும் போது, இல்லை இல்லை நான் வந்து உன் கூட நைட்டு தங்கிட்டேன்னா என் புருஷன் நான் வேறு யார் கூடயும் அஃபரில் இருக்கேன்னு நினச்சிக்குவான், அதனால நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவங்களை வந்து கேப் ஏற்றி விட்டு ஹீரோயின் அனுப்பிட்டு மாடிக்கு போகிறாங்க. பின்னாடி இருந்து வேறு யாரோ பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. காலைல எந்திரிச்சு கதவை திறக்கிறாங்க. ஒரு ஆள் வாசல்ல வந்து ஏணி போட்டு நின்றுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கான் வாசல்ல. என்னங்க இது அப்படின்னும் போது, இல்லைங்க சில பேருக்கு வந்து இந்த சிசிடிவி வந்து இந்த மாதிரியான மாடல்ல தான் கேட்குறாங்க, நிறைய பேருக்கு அது தெரியக்கூடாது இல்லையா அதனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்காங்க. சரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் இந்த நம்பருக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு விசிட்டிங் கார்டும் கொடுத்துட்டு போயிடும். ஓகேங்க தேங்க்யூங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் போயிடும். ஹீரோயின் வேலைக்கு போயிடறாங்க. வேலையில இருக்கும்போது உங்க அம்மா மெசேஜ் பண்றாங்க, என்னம்மா எப்படி இருக்க, எப்படி உன்னோட வீடெல்லாம் மாத்திட்டியா, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டு, மாத்திட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிப்ளை பண்றாங்க. சரி எல்லாம் செட் ஆயிடுச்சான்னும் போது, ஆமா கொஞ்சம் நடுவில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அதை அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வந்திருக்கேன், நீ எனக்கு காசு போட்டு இல்லையா, எனக்கு வந்து காசு உடனே தேவைப்படுது, ஒரு ஒன்றரை மில்லியன் வந்து காசு அனுப்பிடுறியா அப்படின்னு கேட்கும்போது நான் உனக்கு அப்புறம் கொடுத்துறேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க அம்மா அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து வேகமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றாங்க, அப்பா எங்க அம்மா அப்படின்னு கேட்க, அப்பாவா அவர் வேலைக்கு போயிட்டாருமா அப்படின்னும் போது சொல்றாங்க, அப்பா வந்து செத்து போயிட்டாரேம்மா, யார் நீனு அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக அந்த ஸ்கேம்னு கண்டுபிடிச்சிடறாங்க ஹீரோயின். ஓ நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்ததுல வந்து நான் வந்து கவனிக்கல, இது இந்த விஷயத்த கேட்க மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது, என்னடா இது அப்படின்னு. ஃபோன் பண்ண ட்ரை பண்றாங்க, ஃபோன் ரிங்கே போகல, லைனே கிடைக்கல. இப்படியே வந்து இந்த நைட்டெல்லாம் ஃபுல்லாக யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த இவங்க வீட்டில் வந்து லாக் எப்படி இருக்குன்னா டிஜிட்டல் லாக் இல்லை, அதை யாரோ அக்சஸ் பண்ணி ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கு. வந்து பாக்குறாங்க, எவனோ வந்து கதவை திறந்துட்டு இருக்கான். யார் நீ அப்படின்னு பயந்துட்டே கேட்குறாங்க. அது ஒரு லாக் போட்டிருக்கறதுனால அவனால திறக்க முடியல. இந்த மாதிரி ஒன்று இந்த அட்ரஸுக்கு வர சொல்லி உன் பாய் ஃப்ரெண்ட் தான் அனுப்புனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன் கூட ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் உன் பாய் ஃப்ரெண்ட் அனுப்புனான் அப்படின்னோடனே இவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டு வருது. மெசேஜ் வருது, நீ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து எனக்கு ஒரு அஞ்சு மில்லியன் காசு அனுப்பலைன்னா உன்னை வந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அந்த ஸ்கேமர் சொல்றான். இவங்க டைமர் ஆன் பண்ணிட்டு அப்படியே பதறிட்டு உட்காந்துருக்காங்க. கரெக்டா அஞ்சு நிமிஷம் ஆகுது, இவன் போயிடுறான். ரொம்ப ரகடா வந்து கதவை திறக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணும்போது இப்படி பயந்துட்டே உட்காந்துருக்காங்க. அவன் போனதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருதா, அடுத்தது கரெக்டா அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே இன்னொருத்தன் வரான். வந்துட்டு இதே மாதிரி சொல்றான், உங்க பாய் ஃப்ரெண்ட் தான் அனுப்புனானோடனே கரெக்டா அந்த போலீஸ் அடிச்சு கும்மி எடுத்துடுறாரு. கும்மி எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் விட்டுறாரு. எதுக்குடா நீங்க வந்து அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க உங்க பாய் ஃப்ரெண்ட் தான் வந்து நைட் ஒரு நைட் ஸ்டாண்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னோடனே இவன் வந்து மெசேஜ் எல்லாம் காமிக்கிறான். காமிச்சோன்னே இங்க பாருங்க இவங்களோட பிரைவேட் வீடியோலாம் எனக்கு அனுப்பியிருந்தாரு அப்படின்னோடனே இதை பார்த்துட்டு இந்த இந்த டிடெக்டிவ் என்ன சொல்றாரு, டே இந்த வீடியோ வந்து ரொம்ப வருஷ காலமா வெப்சைட்ல இருக்கு, நீ ஏன்டா லூஸ் மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேமரை திட்டிட்டு இருக்கும்போது, ஏங்க ஒரு பாவம் இன்னசென்ட்டை போய் இப்படி திட்டுறீங்கன்னு இந்த ஆளை போட்டு அடி அடின்னு அந்த டிடெக்டிவ் போட்டு அடிச்சு போடுறாரு. ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சுன்னு ஹீரோயின் உட்காந்துருக்கும் போது கரெக்டாக அவனுக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி நீ இந்த காலேஜ் தான் படிச்ச, இங்கே தான் படிச்ச அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஹீரோயினை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பிட்டே இருக்கான். இவங்க பயந்துக்கிட்டே உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் வந்து தைரியமா மெசேஜ் அனுப்பி விட்டுறாங்க. அடுத்த நாள் அந்த டிடெக்டிவ் போய் சொல்றாங்க எல்லா விஷயத்தையும். உங்களுக்கு இப்போ கூடவா புரியல இவன் வந்து என்னை துரத்த ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னும் போது இவர் அப்படியே பாக்குறாரு. இவங்க கையை அப்படியே படபட படன்னு நடுங்குது. படபடன்னு நடுங்குறதை பார்த்துட்டு சரி நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு டிடெக்டிவ் முடிவு பண்ணிடுறாரு. கடைசியா ஒரு லேடிகிட்ட போய் பேசுவார்ல அந்த பையனோட வீடை பார்க்கணும்னு, சரின்னு சொல்லிட்டு அந்த லேடிகிட்ட மறுபடியும் கேட்டுட்டு வீட்டை போய் பார்ப்பாங்க. அந்த வீடே காலியா இருக்கும். என்னங்க இது, இவன் இப்படி போயிட்டான் எனக்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பையன் ரொம்ப நல்ல பையனாச்சுங்க, இப்படிலாம் போகவே மாட்டானேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட ஓனர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு ஃப்ரீசர் மட்டும் இருக்கு. இங்க வந்து எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு இருக்காரு டிடெக்டிவ். அப்போ வந்து அந்த ஃப்ரீசரை வந்து திறந்து பார்க்குறாரு. உள்ள அந்த பையனை வந்து பொணமா கிடக்குறான். பார்த்துட்டு அப்படியே ஹீரோயின் பதறிடுறாங்க. அப்புறம் என்ன போலீஸ் கேஸ் ஆயிடுது. போலீஸ் எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபாரன்சிக்ல இருந்து ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அப்படியே மிரண்டுறாங்க. சரி நமக்கும் இதான் நிலைமைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப பயந்துட்டு இருக்கும்போது இந்த டிடெக்டிவ் என்ன பண்றாரு, சரி நீங்க இவங்க ஹீரோயின் வந்து வீட்டுக்கு போறேன்னு சொல்லிடுவாங்க. சரி நீங்க வேணா அந்த கார்ல போங்கன்னு சொல்லிட்டு போ அங்க இருக்க போலீஸ்கிட்ட வந்து நீங்க இந்த கேஸ் ரொம்ப சீரியஸா விசாரிங்க அப்படின்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த போலீஸ்கிட்ட சொல்லும்போது இவங்க என்ன சொல்றாங்க, ஏ சார் எவ்வளோ கேஸ் இருக்கு, இதெல்லாம் ஒரு முக்கியமான கேஸா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த போலீஸ் வந்து இவங்க சீரியஸ்னஸ் புரியாம பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டிடெக்டிவ் ஜூக்கு புரிஞ்சிருச்சு. இவரோட அசிஸ்டன்ட்க்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, இதை இந்த கேஸ் பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும் அப்படின்றாரு. சரின்னு இவரும் கலெக்ட் பண்றாரு. ஹீரோயின் என்ன பண்றாங்க, சரி வீடு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்சிட்ட போய் கேட்கும்போது நீங்க வந்து ஃபீஸ்லாம் கட்டணும் அப்படின்றாங்க. சரின்னு இவங்களும் வீட்டுக்கு போறாங்க. இந்த சைடு இந்த சீரியல் கில்லர் எல்லா டீட்டெயில்ஸ் ஹீரோயினோட சின்ன சின்ன மூமெண்ட் அவங்களோட வீடியோ எல்லாமே வந்து அவன் எடுத்து வச்சுட்டு இருக்கான். இவங்க வீட்டில் வீட்டில் வந்து படுத்துட்டு இருப்பாங்க. திடீர்னு எல்லா இடத்துலையும் போய் பார்ப்பாங்க, யாரும் வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இந்த சைடு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு முதல்ல இருந்து என்ன நடந்தது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த டிடெக்டர் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து யாரோ வந்து வந்த மாதிரியே இருந்தது, சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லா இடத்துலையும் பார்த்தேன். திடீர்னு யாரோ வந்து கதவை தட்டுற மாதிரி இருந்தது. வந்து நான் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அந்த இடத்த விட்டு ஓடியே போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வீட்டில் வந்து யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கா, அதே மாதிரி என்னோட திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்தது எடுத்த இடத்துல இருந்த மாதிரி இல்லை, வேறு எங்கேயும் மிஸ்பிளேஸ் ஆன மாதிரி இருக்குது, சில இதெல்லாம் காணாம போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க சொல்ல சொல்ல நம்ம ஹீரோயின் வீட்டில் அது எல்லாமே நடந்து இதை அவங்க ஹீரோயின் வந்து என்னடா இது என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டே அவங்க ஃப்ரெண்ட்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னொடனே நீ வேணா எங்கள் கூட வந்து தங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபோனை கட் பண்ணிட்டு படுத்துடுறாங்க. ஹீரோயினுக்கு பாதுகாப்பாக வந்து அவங்க வீட்டுக்கிட்டே ரெண்டு போலீஸ் இருந்துட்டு இவங்க வேலை கிளம்பி போகிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் அந்த போலீஸ் போய் இவங்க சைக்கிள் போயிட்டு என்னங்க ஒர்க் இன்னும் முடியலையே அப்படின்னும் போது அவர் இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் அவர்கிட்ட ரொம்ப மோசமாக பேசிட்டீங்க, அதனால அவர் வந்து இனிமேல் வேலைக்கு செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவங்க ரொம்ப அப்படியே அப்செட் ஆயிடுறாங்க, என்னடா இங்கே வேறு இவ்வளோ பிரச்சனையானு. இவங்க ஃப்ரெண்டு கரெக்டாக வந்துடுறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டு ஹீரோயின் நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி அனுப்பி ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு கதவெல்லாம் லாக் பண்ணும்போது கரெக்டாக லாக் ஆகும்போது யாரோ ஒருத்தவங்க கால் வச்சுறாங்க. யாரும் பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜர் இருக்கார்ல அவன் தான். நான் உள்ளே வரேன் உள்ளே வரேன்னும் போது இல்லை இல்லை நீங்கள் வர வேணாம், தயவுசெய்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்றாங்க. இவன் என்ன பண்ணுறான், விடாப்படியாக கதவை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது ஹீரோ என்ன பண்ணுறாங்க, வேகமாக பயந்துட்டு கதவை சாத்திடுறாங்க. கை நடுவில் மாட்டிக்கிது அவங்களோடது. கை மாட்டிட்டோன்னே கற்று கத்துன்னு கத்துறான். ஏய் உன்னை வந்து நான் ஹெல்ப் பண்ணலான்னு வந்து நீ இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தெரியாத நான் உன் மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி திட்டுறான். அவன் பாட்டு திட்டிட்டு அவன் பாட்டு கத்திட்டு போயிடுறான். போனதுக்கப்புறம் கதவு சாத்திட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. வீடே வந்து யாரோ ஒரு ஒரு வந்து இருந்துட்டு அலங்கோலம் பண்ணிட்டு போன மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டு கண்டதையும் போட்டுட்டு அப்படி இருக்கும்போது இவங்க டிடெக்டிவ்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. டிடெக்டிவும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு பேசிட்டே இருக்கும்போது இவர் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்காரு. அப்படியே நம்ம ஹீரோயின் அப்படியே படுத்துட்டே இருப்பாங்க. அப்படியே பிளாங்க் அவுட் ஆயிடுது. இவங்க வந்து பெட்ல தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். சரின்னு பெட்ல இருந்து கீழே லைட் அடிச்சுட்டு பார்க்கும்போது டக்குன்னு யாரோ கை கையை பிடிச்சி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க பயந்துட்டு கத்துறாங்க. எங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்ல தான் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இவர் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டிடெக்டிவ் வந்து வேகமாக வந்து பார்க்கும்போது அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாரு. இவங்க ரொம்ப அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்காரு. வீட்டுக்கு போகலான்னு கேப் பிடிச்சி வீட்டுக்கு போகிறாங்க. டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன் அப்படின்னும் போது, ஏய் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, நான் வேணா வரவான்னு உங்கள் ஃப்ரெண்டு கேட்குறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு கேப் பிடிச்சி கேபில் உட்காந்துட்டு பேசலான்னு பேசிட்டு இருக்கும்போது நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஸ்கேமர் பேசிகிட்டு இருக்கோம். என்ன என்னாச்சு உனக்கு உடம்புலாம் சரியில்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, ஏன் இப்படி பண்ணுற, நான் தெரியாமல் பண்ணிட்டு என்னை விட்டுரு அப்படின்னு. சரி நான் உனக்கு ஒரு டீல் தரேன், எனக்கு வந்து பத்து மில்லியன் காசு ரெடி பண்ணிடணும், பத்து மணிக்கு நீ வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், போலீஸ்கிட்டே இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, நான் வந்து உன்கிட்ட காசு வாங்கிக்குவேன், அதோடு நான் நிறுத்திடுவேன், இல்லைனா இது மறுபடியும் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, சரி போய் தொலைதுன்னு சொல்லிட்டு காசெல்லாம் எடுத்துட்டு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு ஒம்போதரை மணிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இந்த போலீஸ் டிடெக்டிவ் என்ன பண்ணுறானுங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறானுங்க, வந்து லைனே கிடைக்கவே இல்லை. அதனால இந்த ஜூ இருக்கார் இல்லையா, அந்த போலீஸ் டிடெக்டிவ் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ வந்து அந்த டிடெக்ட் அந்த அசிஸ்டன்ட் என்ன கண்டுபிடிச்சிப்பான், அந்த ஸ்கேமர் வந்து நம்ம ஹீரோயினை சுற்றி சுற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்றது வந்து கண்டு ஹீரோயின் வீட்டு பக்கத்துலேயே தான் அந்த ஸ்கேமர் இருந்துகிட்டே இருக்கான்றதை வந்து ஜூ அவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு பார்க்கும்போது கரெக்டாக வந்து இவ பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தன் வந்து அந்த ஜூ இருக்கார் இல்லையா, அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். ஹெல்மெட் அவருக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்துறான், அவரும் மயங்கி போயிடுறாரு. அந்த ஹெல்மெட் போட்டவன் என்ன பண்ணுறான், ஹீரோயின் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போயிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த காசுலாம் எடுத்துக்கலான்னு உள்ளே கிளம்பி போகிறான். ஹீரோயின் வீட்டுக்கு போகலான்னு கதவு திறக்கும்போது அங்கே நீ யார்ரா அப்படின்னு கேட்குற மாதிரி யாரோ வந்து கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜர், ஹீரோயினோட மேனேஜர் வந்துட்டு, டேய் நீ தானே அந்த ஸ்கேமர், உன்னால தான் அவள் அவ்வளோ கஷ்டப்படுறா, உன்னால சும்மாவே விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு கையில் பூ வச்சிருப்பான், ப்ரப்போஸ் பண்ணலான்னு போயிருப்பான் போல. அந்த பூ வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவன் அப்படியே பார்த்துட்டே இருப்பான். போட்டு கத்தி எடுத்து குத்து குத்துன்னு குத்தி கொன்னுடுறான். ஹீரோயின் வந்து அவங்க வீட்டில் படுத்துக்கிட்டே இருக்காங்க. படுத்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து வெளியில அந்த சிசிடிவி கேமரா இருக்கும் இல்லையா, யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு டிசைன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கேமரா வந்து அவங்க ஹாலில் இருக்கு. இவங்க வந்து ஒவ்வொரு ரூமாக போய் பார்க்குறாங்க, எல்லா ரூம்லேயும் இந்த மாதிரி கேமரா இருக்கு. இந்த ஸ்கேமர் தான் அவங்க வீடு ஃபுல்லாக கேமரா வச்சு இவனை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படியே இந்த வாஷிங் மிஷின் கிட்ட வரும்போது அந்த மேனேஜரை குத்தி போட்டிருப்பான். நான் இதை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆனதுக்கப்புறம் யாரோ வீட்டில் இருக்கிறத இவங்க வந்து உணர்றாங்க. அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு அப்படியே பின்னாடி ஒருத்தன் வந்து நிற்பானோ. இதை அவங்க ஃபீல் பண்ணிட்டு ஓடலான்னு போகும்போது கரெக்டாக அவங்கள பிடிச்சி இழுத்து தள்ளிடுறான். அப்போதான் அவங்க வந்து இந்த ஸ்கேமரோட மூஞ்சியை நம்ம காமிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி காரன் இருக்கான்லே அவன் தான். ஹீரோயின் அடி அடின்னு அடிச்சு அவர் காரில் தூக்கி போட்டு போயிடுறான். காரில் எடுத்துட்டு ரெட் கலர் காரில் வந்து போயிடுறான். அப்போ வந்து பின்னாடி அந்த அசிஸ்டன்ட் இருக்கான் இல்லையா, அந்த டிடெக்டிவ் வந்து வேகமாக உங்களோட ஜூ வந்து எழுப்பி விட்டு சார் சார் சீக்கிரம் எந்திரிங்கன்னு சொல்லிட்டு எழுப்பி விட்டு இவன் என்ன பண்ணுறான், அந்த காரை சேஸ் பண்ணிட்டே போகிறான். பயங்கரமாக சேஸ் நடந்துகிட்டே இருக்கு. ஹீரோயின் அப்படியே ரொம்ப மயக்கத்தில் இருக்காங்க. மயக்கத்தில் இருக்கும்போது அப்படி என்ன ஆகுதுன்னா பக்கத்தில் ரெண்டு காரும் வந்துட்டு இருக்கும். அந்த அசிஸ்டண்ட்டும் அந்த ஸ்கேமர் மூஞ்ச பார்த்துருவான். பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு பெரிய காரும் இவன் அந்த ஸ்கேமர் காரும் பக்கத்தில் போயிட்டே இருக்கும். அப்போ வந்து ஒரு பெரிய லாரி வந்து அடிச்சு தூக்கிடுது. ரெண்டு காரும் செம்மையாக ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த அசிஸ்டண்டோட கார் வந்து ரொம்ப நொறுங்கியே போயிருது அந்த டிடெக்டிவோட. பின்னாடியே நம்ம டிடெக்டிவ் ஜோவும் போயிட்டே இருப்பாரா. அந்த ஸ்கேமர் அந்த மயக்கத்துலேயும் எந்திரிச்சு போகலான்னு ட்ரை பண்ணுவான். இப்போ ஹீரோயின் வந்து அவ சட்டையை பிடிச்சி வச்சு பிடிச்சி வச்சுட்டோன்னே இவன் அப்படியே வந்து அடுத்தது வந்து டிடே கால் பண்ணி ஆம்புலன்ஸ்க்குலாம் வர சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ஹீரோயினும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ஆனால் அந்த ஸ்கேமர் மட்டும் எங்கே போயிருப்பானே தெரியாது. பயங்கரமாக வந்து அடிபட்டிருக்கும், நல்லா அப்படியே ரத்தம் வெள்ளத்தில் கிடப்பான். இதை வந்து ஹீரோயின் அப்படியே பார்த்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படியே வந்து ஹாஸ்பிட்டலில் இவங்களை வந்து சேர்த்துருப்பாங்க. இவனுக்கும் சைமல்டேனியஸாக ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சைடு வந்து டிடெக்டிவ் வந்து போலீஸ்கிட்டலாம் வந்து போயிட்டு இந்த கேஸ் ரொம்ப மும்முரமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாரு. பார்த்தீங்களா நம்ம அசிஸ்டண்ட்டுக்கே இப்படி ஆயிடுச்சுன்னும் போது, சார் இதை விட கேஸ்லாம் நிறையா இருக்குது, இதெல்லாம் எங்களால் முக்கியத்துவம்லாம் கொடுக்க முடியாதுன்னு ரொம்ப அலட்சியமாக பேசுறதை பார்த்துட்டு இவர் சண்டைக்கு போயிடுறாரு.
போயிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டில் என்ன ஆகிடும்னா, ஹீரோயினை வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஹீரோயின்ட்ட வந்து சொல்லுவார், இந்த மாதிரி என் அசிஸ்டன்ட் செத்து போயிட்டான் அப்படின்னோடனே உங்களுக்கு ரொம்ப அழுக வந்துடுது. இவங்க வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படியே நாலு செவத்துக்குள்ளே அப்படியே பயந்து ஒடுங்கி ரொம்ப அப்படியே பயத்திலே வாழ்கிற மாதிரி இவங்க அப்படியே வந்து ட்ரெயினில் அந்த சோகத்தோட சோகமாக போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த சேல் பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அர்ஜென்ட் சேலு, ஓவர்சீஸ் போகிறது போகிறதுனால இந்த திங்ஸ் எல்லாம் விற்க போகிறாங்க அர்ஜென்ட் சேலுன்னு போடுறதை பார்த்துட்டு இந்த ஹீரோயினுக்கு ஞாபகம் வருது. இவன் என்ன சொல்லியிருப்பான்னு, நான் மறுபடியும் உன்னை தேடி வருவேன், தேடி வந்து உன்னை கொல்லுவேன் அப்படின்னு இந்த ஸ்கேமர் சொல்லிட்டு போயிரு. இந்த பக்கம் வந்து அந்த ஜூ இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆன ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து ரத்த காயத்தோட போகிறத வந்து இவர் நோட்டீஸ் பண்ணியிருப்பாரு. இது வந்து ஞாபகம் வந்துடும். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது இந்த ஹீரோயின் ஃபோன், சார் நம்ம வந்து அவனை பிடிச்சே ஆகணும், அவன்கிட்ட வந்து ஒளியக்கூடாது, நம்ம வந்து அவனை தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் விற்கும்போது கண்டிப்பாக இவன் மாட்டுவான்ல, இவங்களோட ஃப்ரெண்டோட ஐடியை வச்சு எல்லா திங்ஸும் விற்கிறது வாங்குறது. அப்போ வந்து ஒரு பொண்ணு மெசேஜ் வந்து அனுப்பியிருக்கோம், நீங்கள் நான் அந்த திங்ஸை வாங்கிக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு காசு கொடுத்துட்றேன், எங்கள் அண்ணன் வந்து வாங்கிப்பாருன்னு. இவங்களும் வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே அந்த பையருக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது டிடெக்டிவ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. டிடெக்டிவ் வந்து நல்லா டிராஃபிக்கில் மாட் மாட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இவன் வந்து மூஞ்சியை பார்த்துடுறா. இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேமர் தான் வந்து இந்த திங்ஸை வாங்குறதுக்காக இவங்க ஹீரோயின் மூஞ்சை இவனும் கவனிச்சிடுறான். கவனிச்சதுக்கப்புறம் ஓகே இதை நான் டெஸ்ட் பண்ணாமல் எப்படி தர்றது அப்படின்ன உடனே, இல்லை இல்லை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே டெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கொடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேமர் சொல்லிடுவான். இதை வந்து டிடெக்டிவும் கேட்டுருவான். கேட்டதுக்கப்புறம் வேகமாக ஓடி போய் பார்ப்பான். கடைசியில் வந்து இவங்க அப்பார்ட்மெண்ட் போயிடுவாங்களா, அப்பார்ட்மெண்ட் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் வந்துடுறேன் டிடெக்டிவும் சொல்லிடுறாரு. அவன் அங்கே நிற்கிறானான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு டிடெக்டிவ் சொல்லும்போது நான் அவங்க அப்படியே கதவை லைட்டாக திறந்து பார்க்குறாங்க. இவன் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் இவன் பயந்துட்டு போய் கதவை வந்து அடைச்சிக்கிறாங்க. ஒரு கிளாஸ் மாதிரி இருக்குது. ஏய் நீ தான், நான் எனக்கு முன்னாடியே தெரியும், நீ எப்படி வாழ்றேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பார்ட்மெண்ட்குள்ளே வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து எதுவுமே முடிக்காத மாதிரி பாதியிலே விட்ட மாதிரி இருக்கு வேலையில். ஓ இது வந்து உன் அப்பார்ட்மெண்ட்டே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பிடிச்சிருவான். ஹீரோயின் பிடிச்சோடனே அப்போ அவங்க சொல்றாங்க, என் மூஞ்சியை வந்து நீ மட்டும் தானே பார்த்த, இனிமேல் யாருக்கும் வந்து சந்தேகம் வந்து வராது, அதனால நான் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னும் போது ஹீரோயின் சொல்றா, யார் சொன்னா நான் மட்டும் பார்த்தேன்னு அப்படின்னு இவங்க பாக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கு. அப்போ வந்து கரெக்டாக வந்து இவன் இந்த டிடெக்டிவும் வந்து இவனை போட்டு அடிச்சிடுறாரு. செம்மையா சண்டை. இந்த டிடெக்டிவ் போட்டு அடி அடின்னு அடிச்சிடறான். இவன் வந்து என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஆணி அடிப்பாங்களே அந்த மிஷினை வச்சு ஆணி அடிச்சு விட்றாங்க அவனுக்கு ஃபுல்லாக. இவன் அந்த கோவத்தில் என்ன பண்றான், ஹீரோயினை போட்டு அடி அடின்னு அடிச்சிடறான். அடிச்சதுக்கப்புறம் இவளை அப்படியே கொல்லலான்னு கிட்ட வருவான் பாருங்க. டிடெக்டிவ் வந்து மாடியிலேருந்து காரில் அப்படியே தள்ளி விட்டுருவாரு. இவங்க ரெண்டு பேருமே விழுந்துருவாங்க மாடியிலேருந்து. விழுந்ததை வந்து ஹீரோயின் மாடியிலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஒர்க் பண்ணாங்களே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு தான். இவன் என்ன பண்ணுவான், கத்தி எடுத்து அந்த டிடெக்டிவை குத்தலான்னு போகும்போது இவங்க ஹீரோயின் வந்து அந்த கையை பிடிச்சிக்குவாங்க. இந்த டிடெக்டிவ் வந்து அவங்க வாயை பிடிச்சி அப்படியே கொன்னுடுறாங்க.
வந்து ஹீரோயின் வந்து நடந்ததெல்லாம் நினச்சி பயங்கரமாக அழுகுறாங்க. இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போயிட்டு நல்லா மறுபடியும் நார்மலாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து நியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு சீரியல் கில்லர் வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ பிடிக்கும் போதே வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இறந்து போயிட்டாரு, அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை இதை அவங்க வந்து நியூஸில் கேட்டுக்கிட்டே ரேடியோவில் கேட்டுக்கிட்டே வந்து ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருக்காங்க ஹீரோயின். இதே மாதிரி நிறைய வந்து சைட் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்கள். இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, take care.